இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. மூணு பெட்ரூம் வீடு. மதுரை கடச்சனேந்தல் ஏரியாவில் வரும். மெயின் ரோட்டிலேருந்து கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும் வீடு. புது வீடு. வாடகை வந்து பதினாலாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து ஒரு லட்சம். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. கீழே வந்து ரெண்டு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூமோட வரும் வீடு. கார் பார்க்கிங் இருக்குது, பைக் நிப்பாட்டிக்கலாம். ஒரு ரூமில் வந்து அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும், வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இன்னொரு ப இன்னொரு பெட்ரூம் வந்து அட்டாச்சு வராது, வெளியே காமனாக வச்சுருக்காங்க ஒரு பாத்ரூம். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெட்ரூம், ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் வீடு. டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கடச்சனேந்தலில் இருக்குது வீடு. மெயின் ரோட்டிலேருந்து தூரமாக தான் வரும். வாடகை வந்து பதினாலாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து ஒரு லட்சம். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம்.